Welcome to KuttiesKathaigal.
Hi குட்டீஸ், KavithaAthai குட்டீஸ் கதைகளுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். அத்தை நிறைய கதைகள் சொல்லுவேன்ல, எல்லா கதையும் நீங்க கேட்கணும்னா KavithaAthai குட்டீஸ் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணுங்க. அப்பதான் அத்தை கதை சொன்ன உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துடும். இன்னைக்கு என்ன கதை பார்க்க போறோமா? தங்க முட்டை பார்க்கலாமா? ஏலேலோ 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 ஏலேலோ. என்னடா அது, கதை ஆரம்பிக்கும் போதே யாரோ சோகமா ஏலேலோன்னு பாடுறாங்கன்னு பாக்குறீங்களா? பரிசல் ஓட்டுற மாரிமுத்து தான் ஆத்தங்கரையில நின்னு கவலையா பாடிக்கிட்டு இருக்கான். காலையில இருந்து யாருமே பரிசல்ல ஏற வரலையாம். காசே கிடைக்கல அவனுக்கு. ரொம்ப கவலையா இருந்தானா. அந்த நேரம் பார்த்து, என்ன மாரிமுத்து கவலையா இருக்க, என்ன விஷயம்? எங்கிருந்து பேச்சு சத்தம் கேக்குது? இந்த ஆத்தங்கரையில என்ன தவிர யாருமே இல்லையே. ஆச்சரியமா அங்கேயும் இங்கேயும் பார்த்தா மாரிமுத்து. அங்க ஆத்தங்கரையில இந்த அழகான வாத்து நின்னுகிட்டு இருந்துச்சு. பார்க்கவே வித்தியாசமா இருந்தது. மத்த வாத்துகளை மாதிரி இல்ல, நல்லா மொசு மொசுன்னு அழகா சின்ன இறக்கைகளை வச்சுட்டு படக் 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 படக்குன்னு தண்ணியில நீந்திக்கிட்டு நல்ல அழகான சிவப்பான அழகு. இது என்ன வித்தியாசமா இருக்கு, இதுவா பேசுது? மாரிமுத்து ஆச்சரியமா பார்த்தான். என்ன மாரிமுத்து பாக்குற? நான் தான் பேசுறேன். திரும்பவும் பேசுச்சு வாத்து. ஆ, பேசுற வாத்த நான் இப்பத்தான் முத முதல்ல பாக்குறேன். ஊர் உலகத்துல யாரும் கதையில கூட சொன்னது இல்லையே. ஆச்சரியமா ஆயிட்டா மாரிமுத்து. உனக்கு அதிர்ஷ்டம் வர போகுது மாரிமுத்து. ஆ, எனக்கு அதிர்ஷ்டம் வர போகுதா? என்ன சொல்லுது இந்த வாத்து? குழப்பமா பார்த்துக்கிட்டே இருந்தானா திடீர்னு பார்த்தா வாத்த காணோம். எங்க போச்சு? தேடி தேடி பார்த்தா கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் வாத்த காணோம். அந்த நேரம் பார்த்து, என்னப்பா மாரிமுத்து பரிசுல எடுக்கிறியா? அக்கறைக்கு போகணும்பா, நேரமாச்சு அப்படின்னு ஒரு 10-20 ஆளுங்க வேக வேகமா வந்துகிட்டு இருந்தாங்க. என்னடா அது, காலையில இருந்து ஒரு ஆள் கூட இல்ல, இப்போ இத்தனை பேர் வராங்களேன்னு. அண்ணே இந்த வந்துட்டேனே, பரிசுல எடுத்துட்டேனே, வாங்கண்ணே வாங்கண்ணேன்னு 7-8 பேரா ஏத்திக்கிட்டு வேக வேகமா போறான் மாரிமுத்து. ஏலேலோ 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 ஏலேலோ. இப்ப பாத்தீங்களா அவனுக்கு குஷிய பாட்டு ஏலேலோ ஏலேலோவா. அதிர்ஷ்டம் வந்துருச்சு, 100 ரூபாய் கிடைச்சது. அவன் காசை எண்ணிக்கிட்டே நினைச்சான், அந்த பேசுற வாத்து ஒரு அதிர்ஷ்டக்கார வாத்து, அதை பார்த்த நிமிஷம் எனக்கு 100 ரூபாய் கிடைச்சிருச்சே, அந்த வாத்தை தேடி கண்டுபிடிக்கிறேன்னு அங்கேயும் இங்கேயும் தேடுனானா அந்த வாத்து திரும்ப மாரிமுத்துக்கிட்டே வந்துச்சு. என்ன மாரிமுத்து, பணத்தை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா ஆயிட்டியா? சந்தோஷமா தான் ஆயிட்டேன். மாரிமுத்து மனசுக்குள்ள வேற ஒரு கணக்கு ஓடுச்சு. இந்த பேசுற வாத்து அதிர்ஷ்டக்கார வாத்து மட்டும் இல்ல, இந்த வாத்தை வச்சு நம்ம பணம் கூட சம்பாதிக்கலாம். இதை கொண்டு போய் ஊர்ல எல்லார்கிட்டையும் வேடிக்கை காட்டி பேச வச்சோம்னா எல்லாரும் பணம் போடுவாங்க. அந்த பணத்தை வச்சே நம்ம பெரிய ஆளாயிரலாம், எதுக்கு பரிசலை ஓட்டிட்டு கிடக்கணும் அப்படின்னு நினைச்சவன் மெதுவா போய் அந்த வாத்தை அப்படியே பிடிச்சிட்டான். என்ன மாரிமுத்து, என்ன எதுக்கு பிடிக்கிற, எனக்கு பயமா இருக்கு, என்ன விடு என்ன விடுன்னு வாத்து கெஞ்சிச்சு. மாரிமுத்து கேட்கல. ஏய் பேசாம என் கூட வா, நான் உன்னை ஒன்னும் செய்ய போறதில்ல, உனக்கு சாப்பிட நிறைய உணவு தரேன், வா வான்னு சொல்லி வாத்தை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுல போய் ஒரு கொடாப்புல போட்டு அடைச்சு வச்சுட்டு நடந்த விஷயத்தெல்லாம் அவன் மனைவி கிட்ட சொன்னான். சரிங்க, நாளைக்கு காலையில நீங்க சொன்ன மாதிரியே ஊர்ல எல்லாத்தையும் கூட்டி வாத்தை பேச வச்சு காசு சம்பாதிப்போன்னு அவன் மனைவியும் யோசனை சொன்னான். எல்லாரும் அசந்து தூங்கிட்டாங்களா? காலையில மாரிமுத்து எந்திரிச்சு கொடாப்பை திறந்து பாக்குறான். அங்க ஒரு தங்க முட்டை நல்லா பள பளன்னு இருக்கு. மாரிமுத்தால அவன் கண்ணுகளையே நம்பவே முடியல. என்ன இது, தங்கத்திலேயே முட்டையா? இந்த வாத்து பேசுற வாத்து இல்ல, அதிசய வாத்து. ஐயோ சாமி, நல்ல வேளை இத போய் ஊர் ஜனங்களுக்கெல்லாம் நான் காட்ட தெரிஞ்சனே, இதை யாரு கண்ணுலயும் காட்டக்கூடாது, நம்மளே வச்சு தங்க முட்டைய நம்மளே எடுத்துக்கணும் அப்படின்னு நினைச்சவன் கொடாப்ப திறந்து, ஏ வாத்தே, என்ன இவ்வளோ அழகா தங்க முட்டையிட்டு இருக்க, நீ தினமும் இப்படித்தான் முட்டையிடுவியா அப்படின்னு கேட்டுச்சு. வாத்து, ஆமா, நான் தினமும் தங்க முட்டையிடுவேன், என்னை விட்டுரு மாரிமுத்து அப்படின்னு கெஞ்சிச்சு. தங்க முட்டையிடுற ஒன்ன போய் யாராச்சும் விடுவாங்களா? இங்க பாரு, ஆனா உன்னோட முட்டை ரொம்ப சின்னதா இருக்கு, இவ்வளோ சின்ன முட்டையா விட்டா என்ன பிரயோஜனம்? உனக்கு நான் நிறைய சாப்பாடு தரேன், நல்லா சாப்பிட்டுட்டு பெரிய முட்டையாயிடு அப்படின்னு சொல்லி கொடாப்ப மூடி வச்சுட்டு போயிட்டான்.
அடுத்த நாள் காலையில வந்து திறந்து பார்த்தா மீண்டும் அதே மாதிரி ஒரு தங்க முட்டை. மாரிமுத்து பேராசைப்பட ஆரம்பிச்சிட்டான். ஆஹா, தங்க முட்டையை வித்து நிறைய காசு கிடைக்கும், நம்ம பெரிய வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், ஊருக்குள்ளேயே மாரிமுத்துனா எல்லாரும் பயப்படுவாங்க, நமக்கு ஓஹோன்னு வாழ்க்கை இருக்க போகுதுன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டான். தினமும் நிறைய தானியங்களை கொண்டு வந்து வாத்துக்கு கொடுத்தான். காலையில ஆன உடனே கணக்கா போய் தங்க முட்டைகளை எடுத்துட்டு வந்துருவான். இப்படியே ஒரு 7-8 நாள் போயிட்டு இருந்துச்சு. ஆனா வாத்துல பாவம் தினமும் கொடாப்புக்குள்ள என்னை விட்டுரு மாரிமுத்து, என்னை தயவு செஞ்சு வெளியே விட்டுரு மாரிமுத்துன்னு கெஞ்சிக்கிட்டும் அழுதுகிட்டும் கடந்தது. மாரிமுத்து காதுலயே வாங்கிக்கல. ஒரு நாள் மாரிமுத்து மத்தியானம் சாப்பிட்டுட்டு உக்காந்து யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தான். இந்த முட்டையெல்லாம் வித்தா எவ்வளவு காசு வரும், இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த வாத்து முட்டையிடும், இந்த வாத்து வேற தினமும் அழுதுகிட்டு நொய்யி நொய்யின்னு சத்தம் போட்டுட்டு இருக்கே, ஊர்க்கார பசங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா என்ன ஏதுன்னு கேட்பாங்களே, ஐயோ என்ன செய்யறது, ஒருவேளை இந்த வாத்து நம்ம அசந்த நேரமா தப்பிச்சு போயிடுச்சுன்னா என்ன செய்யறது, இது சரிப்பட்டு வராது, தினம் ஒரு முட்டையை எடுத்து என்னைக்கு நம்ம பெரிய பணக்காரன் ஆகிறது, வாத்த வயிற்று அறுத்துற வேண்டியதுதான், வயிற்றுக்குள்ள நிறைய முட்டை இருக்கும்ல, தினம் ஒவ்வொன்னா வர்ற வரைக்கும் நம்மளால காத்திருக்க முடியுமா, ஒரே நாள்ல வயிற்று அறுத்துட்டு எல்லா முட்டையும் எடுத்துட்டு நம்ம வெளியூர்ல போய் வித்து நிறைய பணத்தை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு திட்டம் போட்டவன் பெரிய கத்தியா எடுத்துட்டு வந்து வாத்தோட கழுத்தை பிடிச்சான். வாத்துக்கு மாரிமுத்தோட எண்ணம் புரிஞ்சு போச்சு. மாரிமுத்து, ஏன் எனக்கு இந்த கொடுமை செய்யற, நான் உனக்கு எவ்வளவு உதவி பண்ணிருக்கேன், என்னை கொல்றியே, கடவுள் உன்னை மன்னிப்பாரா, வேண்டாம் மாரிமுத்து, என்னை விட்டுரு மாரிமுத்து, உன்னை கெஞ்சி கேட்கிறேன், நான் உனக்கு தினம் முட்டையிடுறேன் மாரிமுத்து, தங்க முட்டைகளா இடுறேன், என்னை கொல்லாத மாரிமுத்துன்னு எவ்வளவோ கெஞ்சிச்சு. மாரிமுத்து கேட்கவே இல்லை. அந்த வாத்தை கழுத்தை பிடிச்சிட்டு துடிக்க துடிக்க அதோட வயிற்று அறுத்தான். வயிற்று அறுத்து உள்ள பார்த்தா அங்க ஒரு முட்டையும் இல்லை. அவனுடைய பேராசைக்கு கிடைச்ச தண்டனைய பாத்தீங்களா? தினம் ஒரு முட்டை கிடைச்சதே, அதை வச்சு எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கலாம். அதை விட்டுட்டு ஒரே நாள்ல வாத்தோட வயிற்றுல இருக்க எல்லா முட்டையும் எடுத்துடணும்னு பேராசைப்பட்டு அந்த வாத்தையே கொன்னுட்டானே. பேராசை பெருநஷ்டம். குட்டீஸ், இந்த மாரிமுத்துக்கு மன்னிப்பு இருக்கா? எவ்வளவு மோசமானவனா இருக்கான் பாருங்க. இந்த வாத்து பாவம் இல்ல, எவ்வளோ அழகான அதிசய வாத்து. இந்த மாரிமுத்தால அநியாயமா செத்து போச்சு, பாவமா இருக்குல்ல. உங்களுக்கு இதுல வாத்தை ரொம்ப பிடிச்சிருந்தா, மாரிமுத்து மேல ரொம்ப கோவமா இருந்தா உடனே கமெண்ட்ஸ்ல எழுதிருங்க.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க கற்பனை கலந்து எல்லாருக்கும் சொல்லுங்க. KavithaAthai KuttiesKathaigal பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணுங்க. நிறைய கதை கேளுங்க. உங்கள் கற்பனை திறன் சிறகை விரித்து பறக்கட்டும்.